Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா P M K Sampath அவர்கள் கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாகவே ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் முதல்ல அவங்களுக்கு தெரியறது கடன் பிரச்சனை தான். அதை தாண்டி அவங்களால யோசிக்கவே முடியாது. பாதி வாழ்க்கை என்ன முழு வாழ்க்கையுமே அந்த கடன் பிரச்சனைக்காக ஓடி ஓடியே வாழ்க்கையை கழிச்சிருவாங்க. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு ஆயிரத்தெட்டு தீர்வுகள் அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே கடன் தீர்ந்ததா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. சோ கடன் எப்படி ஒரு மனிதனுக்கு உருவாகுது, அதை தீர்க்கக்கூடிய வழிகள் என்னென்ன, அதே மாதிரி பண வரவு நமக்கு வரணும், அதை வந்தா எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான பதிவு இந்த கடன் தான்.
கண்டிப்பா.
என்னைக்குனா ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடாதா, இந்த வீடியோவில் மாறிடாதா, இவரோட வீடியோவில் மாறிடாதா, இந்த குரு பயிற்சியில் மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில் மாறிடாதான்னு குட்கிராமத்தில் ஒருவன் ஒரு ஏக்கத்தோடு ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு வீடியோ பார்ப்பான். புரியுதுங்களா? அப்படி பார்க்கின்ற ஒருவன் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஜெயிக்கணும். ஏதோ ஒரு குட்கிராமத்தில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இங்கே கொஞ்சம் பேசுகிறோம். இப்போ எனக்குன்னு ஒரு தாரக மந்திரத்தை வச்சிருக்கேன். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுக்கு இறைவனிடம் சரணாகதி அடையும் போது நிச்சயம் மாறியே தீரும்னு நான் ஒரு பேப்பரில் ஸ்டிக்கரை அடித்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன். எழுந்து ஒட்டிக்கிங்க, காலைல எழுந்து ஒன்றே பாருங்க, என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா, நிச்சயம் மாறியே தீரும். எல்லாரோடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டு. ஏன் கடனை கொடுக்கிறார், ஏன் நோயை கொடுக்கிறார் இறைவன்? அருணா இறைவன் ஒன்றும் தெரியாது, நம்ம இறைவன் கிட்ட உட்காந்து தான் பேசணும் இந்த விஷயத்தை. அப்போ கடனை கொடுக்கும் பொழுதுதான் உனக்கு அக்கா யாரு, அண்ணன் யாரு, அப்பா யாரு, நண்பன் யாரு, முதலாளி யாரு என்று உங்களுக்கு அனுபவத்தை பெற முடியும். இந்த அனுபவத்தை நீங்க எங்க கத்துப்பீங்க? இன்னைக்கு லைஃப்ல நிறைய பேர் சொல்றாங்க, லைஃப்ல தோத்துட்டான் ஜெயிச்சு வேஸ்ட்டுன்னு சொல்றாங்க. லைஃப்ல தோத்தவன் இருக்கான்ல, அவன் கொடுக்குற கைடன்ஸ் நூறு பேரை ஜெயிக்க வைக்க முடியும். அவன் ஒரு டிக்ஷனரி மாதிரி, ஒரு லைப்ரரி மாதிரி. லைஃப்ல தோத்தவங்கிட்ட அவ்வளோ நாலேஜ் இருக்கும். ஆனால் அவனுடைய நாலேஜுக்கு வேல்யூ இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த சமுதாயம் அவனை அங்கீகரிப்பதில்லை. அப்போ உங்களுக்கு கடனோ நோயோ வம்போ வழக்கோ இறைவன் கொடுப்பது முதலில் உங்களை உணர வைப்பதற்காக. உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்தால்தான் உண்மை உங்களுக்கு புரியும். வாழ்க்கைனா எதுக்கு எதுக்காக வந்திருக்குன்றதே உங்களுக்கு அப்பதான் புரியும். அதனால அதை நாம் நிராகரிக்க கூடாது, வரவேற்க கற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
சார் எல்லாம் சொல்கிறது ஈஸி சார், எனக்கு கட்டு வட்டி கட்ட முடியல, கடன் கட்ட முடியல, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, உயிரே போயிடும் போல அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நிரந்தர தீர்வை கொடுப்பதற்கு தான் இன்றைக்கி நம்ம இங்கே உட்காந்து பேசுகிறோம். நிரந்தர தீர்வை நம்ம தரப்போகிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை எதனால வருது, அதை எப்படி தீர்க்க முடியும், பண வரவை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசி விதமா பார்க்கலாம் சார்.
சார், அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்கள், இவங்களோட பிளஸ் மைனஸ் என்னென்ன இருக்கு, அதே போல இவங்களுக்கு கடன் சுமை அதிகரிக்க என்ன காரணம், பண வரவை நான் என் வீட்டுக்கு அதிகமா கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சா என்னென்ன பண்ணலாம் சார்?
சிம்ம ராசிக்காரர்களுடைய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பலம்.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் அவங்கள சாய்ச்சிட முடியாது. சூரியனுடைய வீடு அவ்வளோ மீறும் அவங்கள சாய்ச்சிட முடியாது.
ம்.
ஒரு பயங்கர ஒரு ஸ்டெப்பனான ஆள், போல்டான ஆளாக இருப்பாங்க சிம்மம் பொதுவாகவே. அதுக்காக அவங்களுக்கு கஷ்டம் இல்லை வருது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பர்சனல் லைஃப்பில் எல்லாருமே டிஸ்டர்ப் ஆகிறது உண்டு.
ம்.
ஆனால் மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
எதாக இருந்தாலும் தகர்த்துட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருப்பாங்க. சிம்மத்துக்கு பொதுவாகவே பொருளாதாரத்துலேயும் தொழிலிலும் பெரிய லெவலில் வரணும் அப்படின்றது எல்லா சிம்மத்துக்கும் விதிக்கப்பட்ட விதி.
ம்.
ஒருவேளை யாருன்னா திருமண வாழ்க்கையிலையோ லவ் அஃபேர்லேயோ போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா அடுத்த ஆஃப் ஃபுல்லாகவே இவங்க கடினமாக உழைச்சி வாழ்க்கையை ஓட்டுறதே பெரிய விஷயமா போயிடும் சிம்மத்துக்கு. சிம்மத்தில் பிறந்த நிறைய பெண்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது பெருசாக சக்ஸஸ் ஆன மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தெரியும். ஏதோ லைஃப் ஓடும்.
ம்.
நம்ம சிம்மராசி சூரியனுடைய வீடு என்னென்னமோ நிறைய விஷயம் சொன்னாலும் கூட சிம்மத்துக்கு கரண்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய சிம்மத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மன ரீதியான பாதிப்பும் சிம்மத்தோடைய தாயாரோடைய மன ரீதியான பாதிப்பும் நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியும். ஏன்னா கோச்சாரத்தில் டிரான்சிட்டில் ராகு வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால கரண்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் காதல் வயப்படுவது, வெளிநாடு செல்வது, யூட்ரஸ் ப்ராப்ளம் வருவது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் வருவது, கால் முட்டி வந்து ஸ்லிப் ஆகுறது, ஜாயிண்ட் ஸ்லிப் ஆயிடுச்சு, சதை பரண்டுடுச்சு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் சொல்வதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு கரண்ட்டு பலன்கள், கரண்ட்டான பிரச்சனைகளை.
ம். பிரச்சனைகள்.
ஆனால் இயற்கையாகவே லைஃப் லாங் இந்த சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் வந்து இவங்களுடைய அசாத்திய தைரியம் இவங்களுக்கு ப்ளஸ்ஸு.
ம்.
நிறைய பேரை ரொம்ப அதிகமான சுற்று வட்டாரத்தை வச்சுருக்க மாட்டாங்க. ஒரு ஆள் வச்சுருந்தாலும் நறுக்குன்னு இருப்பான். ஃப்ரெண்டு கூட ஒருத்தர் இருந்தால் போதும், ஆனால் சரியான ஆளாக இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி தனக்கு பலத்துக்கு ஈக்குவலான ஆளை தான் கூட வச்சுருப்பான். ஒரு கோழையை கூட வச்சுருக்க விரும்ப மாட்டான் சிம்மம். ஏன்னா அது சூரியனுடைய வீடுன்றதுனால. சிம்மம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்துடைய மைனஸ்ஸு என்ன?
ம்.
சிம்மத்துடைய மைனஸ் வந்து சிம்மத்துக்கு இரண்டாம் இடமே காலபுருஷனுக்கு ஆறாம் இடம்.
ம்.
சிம்மம் கோவத்தில் சில வார்த்தைகள் பேசினால் அது கடைசி வரைக்கும் சில உறவுகளை பிரித்தே வைத்துவிடும். கோவத்தில் வேணான்னு தூக்கி எறிகிற மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய உறவுகளை அது லைஃப் லாங் பிரித்து வச்சிரும். இதுதான் சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய டிராபேக். ஆனால் சுமை தாங்கி கடகத்துக்கு ஈக்குவல் யாரும் சுமை தாங்கி கிடையாது.
ம்.
ஆனால் இது ஒரு விதமான ஒரு தனிக்காட்டு ராஜா தானே சிங்கம்.
ம்.
எனக்குன்னு ஒரு எல்லை, எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு ஒரு மக்கள்ன்ற மாதிரி தனக்குன்னு ஒரு தனியான ஒரு சுதந்திரத்தை தேடும்.
எல்லாமே தனக்குன்னு.
யாரும் டாமினேஷன் பண்ணக்கூடாது, யாரும் வந்து கட்டளையிடக்கூடாது, ஆர்டர் போடக்கூடாது சிம்மத்துக்கு. எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன், முடியலனாலும் பரவாயில்ல, கீழே விழுந்து எழுந்து ஓடுவேன்.
ம்.
என்னை சும்மா போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. நைன் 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 ச சிம்மத்தை போய் நீங்கள் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பிடிக்காது.
ஃப்ரீயாக விட்டுறணும். அவங்களுக்கே தெரியும் தப்பு தானே, இருந்தாலும் அவங்க மாற்றிக்கிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பேஸ் தேவைப்படும். அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத ஃப்ரீயாக விட்டுரும். இது சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய நேச்சர். கட்டிகள் பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக வரும் இந்த சிம்மத்துக்கு ஜாஸ்தியாக. ஸோ இந்த சிம்மம் ஒரு போர்க்களமான வாழ்க்கையில் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசியாக சிம்மத்தை நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். இவங்களுக்கு எதனால இந்த கடன் பிரச்சனைகள் அதிகமாக வர காரணமா இருக்கு சார்?
சிம்மத்தில் பிறந்தவங்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட அவங்க அப்பா வம்சம் வழியிலையோ அம்மா வழி வம்சத்துலேயோ அவங்க ஃபேமிலியில் யாருன்னா இவங்க வேலைக்கு ஆளை வச்சுருந்துருப்பாங்க. சிம்மத்தில் பிறந்த சில பேர் இப்போ இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா, சார் நானே வேலை இல்லாமல் கஷ்டப்படுறேன், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வேலை கொடுத்தாருன்றீங்க, எங்கள் தாத்தா, இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம்னா சாத்தியம், இதெல்லாம் உண்மை.
கஷ்டத்துல இருக்கேன்.
சிம்மத்தில் பிறந்தவங்க ஒரு காலத்தில் ஏதோ ஒரு ஒரு பத்து பேர் இருபது பேரை இவங்க வேலைக்கு வச்சு ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்ச குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் சிம்ம ராசியில் குழந்தையே பிறந்திருக்கும்.
ம்.
அந்த வேலையாட்கள் நிச்சயமாக இந்த சிம்ம ராசி பிறந்திருக்கக்கூடிய குழந்தையுடைய அப்பாவாலோ தாத்தாவாலோ பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதோட இம்பேக்ட் வந்து உங்களுக்கு காட்டும். அப்போ ஒன்றும் இல்லை, சிம்மத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் உங்களிடத்திலே கரண்ட்டில் இருக்கக்கூடிய வேலையாட்களை நீங்கள் எவ்வளோ தான் சரியாக பார்த்துக்கிட்டாலும் அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டாங்க.
ம்.
நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ம்.
சிம்மத்தில் ஒருத்தவங்க இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்கன்னா நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் அவங்க திருப்தி அடைய மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய வேலையாட்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மன ரீதியாக பாதிப்படைய செஞ்சிட்டீங்க.
ஆமா.
அதோட இம்பேக்ட்டு இன்னும் செஞ்சு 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 ஓடா தேஞ்சிருவீங்க. இது ஒரே வழி என்ன தெரியுமா? மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை போய் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்துட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் பெரிய ரிலீஸ் கிடைக்கும், பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா சிம்மம் வந்து சூப்பரான ராசி நம்ம சொல்கிறோம், அருமையான ராசின்னு சொல்கிறோம், எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் பட் இருந்தாலும் அவங்களுக்கும் மன ரீதியான பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகள், ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. இன்னும் அஷ்டம சனி வேறு இப்போ நடந்துகிட்ருக்கு.
ம்.
நிறைய சிம்ம ராசி வீட்டில் நிறைய குழப்பங்கள் இருக்கும். இப்போ யார் யாரெல்லாம் சிம்ம ராசி இருக்காங்களோ அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் யாருன்னா ஒருவர் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவது, கடனால் வீடு ஜப்தி செய்வது, ஆக்சிடெண்டால் கை கால் முறி முறிவு ஏற்படுவது, லவ் மேரேஜ் ஒத்துக்காமல் அப்பா அம்மா கிட்ட பசங்க சண்டை போட்டு கல்யாணமே வேணான்னு ஸ்டாப் பண்ணி நிறுத்துவது, வேலையில் திடீர்னு தூக்கிட்டாங்கன்னு ஒரு மெயில் வரும், இல்லைன்னா வேலை கிடச்சிருச்சுன்னு போவாங்க, போகிற இடத்துல அந்த வேலை செட் ஆகாத திரும்பி வருது.
ம். ம்.
இது எல்லாமே கரண்ட்டாக சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அஷ்டம சனி ஓடிட்டு இருக்கிறதுனால.
ம்.
அதனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சிம்மம் என்பது என்றா இருந்தாலும் போர்க்களம் மாதிரி போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புடைய சிம்மத்துக்கு பெண்களாக சிம்மத்தில் பிறந்தால் திருமண வாழ்க்கையில் மிக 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 எச்சரிக்கை வேணும். பார்த்து தான் திருமண வாழ்க்கையை கொடுக்கும். ரொம்ப டவுன் டு எர்த்து இறங்கி வர பையனுக்கு மட்டும் தான் நீங்கள் சிம்மத்துக்கு ரெஃபர் பண்ணணும். ஒரே உரையில் இரண்டு கத்திகள் இருக்கக்கூடாது.
ஒரு ஆசனத்தில் ஒரு ராஜா தான், ஒரு அரியணையில் ஒரு ராஜா தான் உட்கார முடியும். ரெண்டு ராஜா எப்படி உட்கார முடியும்? இருக்கிறது ஒரு சேரில். ஆனால் சிம்மம் சில விஷயங்களை இறங்கி போகாது. சில விஷயங்களை தான் பிடிச்ச கால முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லும்.
ம்.
அப்போது அதேமாரி நான் இன்னொருத்தரும் மூணு காலுன்னு சொன்னார்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. டவுன் டு எர்த்து இறங்குற பையனை தான் சிம்மத்துக்கு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி சில விஷயங்களை தான் நம்ம பார்த்து செய்யணும்.
கண்டிப்பா.
மேல்மலையனூர் அங்காளம்மனுடைய அனுகிரகம் இந்த சிம்மத்துக்கு இயற்கையாகவே உண்டு.
அங்க போயிட்டு வந்தாலே வாழ்க்கை ரொம்ப மேம்படும்.
மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் தெரியும். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் போயிட்டு நீங்கள் வழிபட்டு விட்டு வாங்க. அங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் அங்கே காசு கேட்குறாங்க சார், அதை பண்ணுறாங்க, இது அதெல்லாம் இல்லை.
ம்.
நீங்கள் போய் அந்த அம்பாளை பார்த்துட்டு வாங்க, பெரிய மாற்றம். ஏன் எதுக்குன்னா நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன்.
கண்டிப்பா.
ஒரு ராசிக்கு உண்டான ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
ப்ளஸ்ஸை ஏற்றுக்கிற ஒவ்வொருத்தரும் மைனஸையும் நீங்கள் ஏற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
அதேமாதிரி இறை வழிபாடு சொல்லியிருக்கோம். இந்த இறை வழிபாடு அப்படின்றது ஏதோ ஒரு ஜோதிடர் யூடியூப்பில் சொன்னார் சும்மா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு யாருன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. கண்மூடித்தனமாக நம்பி சரணாகதியாக நீங்கள் செய்யணும்னு நினச்சா மட்டும் செய்யுங்க. அப்போ தான் அது ரிசல்ட்டை கொடுக்கும்.
ம்.
நீங்கள் மாத்திரையை கூட கடமைக்குன்னு போட்டால் நோய் அப்படி தீராது. அது ஆத்மார்த்தமாக தீன் அந்த நோய் போயிடும் நம்பி நீங்கள் போகிறதுனால தான் உங்கள் நோய் குணமாகும்.
ம்.
நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு பலம் உண்டு. உங்கள் எண்ணமே செயலாகும். அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸ் எடுக்கிறாங்க. தி மேஜிக்னு நிறைய பேர் பேசுகிறாங்க, தி சீக்ரெட்னு நிறைய பேர் பேசுகிறாங்க.
ம்.
அதோடைய லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து உங்களுடைய நம்பிக்கை தான் மிகப்பெரிய அளவில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இழுக்கும். ஸோ அனைவருமே இதை கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தவர்கள் ரிசல்ட்டை நிச்சயமாக நீங்கள் வந்து அடைவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் சும்மா பேசியிருக்க எல்லா ராசியிலுமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு ரிசல்ட் நிச்சயமாக உண்டு.
ம். கண்டிப்பா சார். இப்ப பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்ம ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கோம். அவங்கள போய் வணங்குங்க, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு. பொதுவா ஒரு கடவுளை வணங்கும் போது ஆஹ் கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும் இல்லையா சார்? அப்ப எந்த கடவுளை ஒரு பொதுவா ஒரு வ- வணங்குதல் சிறப்பு சார்?
பொதுவாக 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 அனைத்து பன்னெண்டு ராசிக்காரர்களுமே முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய பூசாரிக்கு நீங்கள் ஏதாவது பணமோ அரிசியோ மல்லிகை பொறுப்போ வாங்கி கொடுங்க.
ம்.
அதுதான் முதல்ல உங்களுக்கு ஒரு மெயின் கேட்டை திறக்கும். வீட்டில் மெயின் கேட்டை திறந்தால் தானே வீட்டுள்ள போய் கதவை திறக்க முடியும்.
ஆமா.
மெயின் கேட்டை பூட்டிட்டு கதவு திறக்கலன்னு புலம்பக்கூடாதுல்ல. குலதெய்வத்தையும் குலதெய்வ பூசாரியையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அதன் பிறகுதான் மற்ற இஷ்ட தெய்வதம் அதிர்ஷ்ட தெய்வதம் எல்லாமே.
ம். கண்டிப்பா சார். பூசாரியை கவனிச்சாலே போதும், நீங்க மத்த அஹ், தெய்வத்தை வணங்குன மாதிரி தான் அப்படின்னு சொல்றீங்க.
இப்போது நம்ம சொல்கிற கோவில் எல்லாமே நான் போகாத கோயிலை பற்றி எந்த ஒரு வீடியோலையும் பேசியிருக்க மாட்டேன்.
ம். கண்டிப்பா.
நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கணும்னு நான் என்னோடய கிளைண்ட்டை அனுப்பிச்சிருப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிசல்ட்டுக்கு எனக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க.
ம்.
போயிட்டு வந்த உடனே இது நடந்திருக்குன்னு. அதுக்கு பிறகு தான் ஒரு வீடியோலேயே அந்த கோயிலை பற்றி பேசுவேன்.
ம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேச மாட்டீங்க.
ஒரு மாத்திரை இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், எப்படி அதை தயாரித்து வெளியிடுறாங்க?
ம்.
முதல்ல தயாரிப்பாங்க, அதை ஒருத்தருக்கு கொடுப்பாங்க, அதை சாப்பிட வச்சு அவர் அங்கேயே தங்க வச்சு அவருடைய டெஸ்ட்லாம் எடுத்து அவருக்கு எவ்வளோ சுகர் ஏறி இருக்குது இறங்கியிருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த டோஸையே வெளியிடுவாங்க.
ஆமா. ம்.
இது இந்த மாத்திரை சாப்பிட்டு டெஸ்ட்டுக்குன்னே சில பேர் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு லேபே இருக்குது, அதுக்குன்னு ஒரு மருத்துவ முறையே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெளியேறோம். ஒரு கார் தயாரிக்கிறான், முதல்ல ஆக்சிடென்ட் பண்ணி பார்ப்பான். உள்ளே இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பொம்மையை வச்சு காரை ரன் பண்ணி ஒரு செவுத்துல அடிக்க விடுவான், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் அதை வெளியே விடுவான். மக்களுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு எவ்வளோ சேஃப்டி முக்கியம்னு பார்ப்பான். அதுமாரி நம்மளும் சும்மா போகிற போக்கில் ஒரு நாலு கோயிலை சொல்லிட்டு போயிட்டு அவங்க பஸ் செலவு பண்ணிவிட்டு லீவு போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போவாங்க ஒரு எதிர்பார்ப்போடு. அப்போ அவங்க வாழ்க்கை மாறலன்னா அதுக்கு நம்ம பொறுப்பாயிடும் இல்லையா? அப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது, எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத ரிசல்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அந்த கோயிலை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்க எல்லா கோயிலுக்கும் நான் போன கோயில் தான், இல்லை எதுவுமே நான் போகாத கோயில் கிடையாது. எல்லா கோயிலையும் ரிசல்ட் தெரிஞ்ச கோயில் தான். அதனால் எல்லாருமே ஒரு மாபெரும் மாற்றத்தை சந்திக்கணும்னா முதல்ல உங்கள் குலதெய்வ பூசாரியை கவனித்து விட்டு உங்களுடைய ராசிக்கு நான் சொன்ன கோயிலுக்கு சரணாகதியை நம்பி நீங்கள் பிறந்த கிழமை என்று இல்லை, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று இல்லை என்றால் நீங்கள் பிறந்த திதி என்று போங்கள். அது உங்கள் மா வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஏதாவது ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்துட்டு போலாம், அதனால வாழ்க்கை மாறும்.
பெரிய
மூன்றும் இருந்தாலும் சரி, ஒ- ஒருவேளை மூன்றும் ஒன்- ஒன்று சேரு சேர்ந்து வரக்கூடிய
அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பெரிய லக்கு. பிறந்த கிழமை என்றே உங்கள் நட்சத்திரம் வந்து அன்னைக்கே உங்கள் திதி வந்துச்சுன்னா ஐயோ அந்த நாளெல்லாம் விட்டுறாதீங்க. அதெல்லாம் எப்பயுமே வராது, ரொம்ப ரேரு. வந்துருச்சுன்னா லக்கு. அதெல்லாம் தேடி வச்சுக்கிங்க.
அஹ் நிறைய மக்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது சார். கடன் பிரச்சனை, இந்த பணம் வரவு அப்படிங்கிறதே பெரிய சாதனையா இருந்தது. என்ன பண்ணா பணம் வரும், எப்படி பண்ணா கடன் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான ஒரு தீர்வு கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா இதை பாக்குறவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். பொறுமையா நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் உட்கார்ந்து இதுக்கு இதுதான் பண்ணணும், இந்த கடவுளை தான் கும்பிடணும், இதை கண்மூடித்தனமா பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா மாறும்னு ரொம்ப பொறுமையா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.